ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் இன்று ஒரு காரியத்தை உன்னிடம் சொல்லப் போகிறேன். நான் இன்று சொல்லும் காரியம் நாளை நடைபெற இருக்கிறது. அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே தெரியாமல் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று புரியாமல் தான் இத்தனை தூரம் பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். எதிரிகளுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாய். அன்பு குழந்தையே, உன் எதிரியை ஓட ஓட விரட்டி அவனை ஒளிந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ தாமதித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு நேரமும் உன்னை இழக்க வைக்க அவன் தயாராகிக் கொண்டிருக்கிறான் என்பதை மறந்துவிடாதே. அன்பு பிள்ளையே, ஒன்றை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எவன் ஒருவன் உன்னை வாழ விடமாட்டேன் என்று தொந்தரவுகள் கொடுத்து உன் வாழ்வை இழக்க வைக்கப் போகிறேன் பார் என்று சவால் விட்டு கொண்டு இருக்கிறானோ அவருக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. நீ அவனைப் போல எங்கே சென்றும் அவனுக்கான எந்த ஒரு பிரச்சனையையும் உன் கையால் நீ கொடுக்க வேண்டாம். நீ வாழ்ந்து காட்டினால் போதும், அவன் வெட்கப்பட்டு தலை குனிந்து உனக்கு முன்னால் நிமிர்ந்து நடக்க அச்சப்பட்டு உன்னை பார்த்து ஓடி ஒளிந்து நிற்கும் சூழ்நிலை வரத்தான் போகிறது பார். என் தங்கமே, நடந்து கொண்டிருப்பதை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள். என் செல்வமே, உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் அனைவரையுமே வெட்ட வெளிச்சத்திற்கு விரைவில் நான் கொண்டு வந்து உனக்கு அடையாளம் காட்டத்தான் போகிறேன். வேதனைகளுக்கு ஆளாக்கி கண்ணீரை உனக்கு சொந்தமாக்கி வழிகளை உனக்கு கொடுத்து அதில் எந்த ஒரு நிவாரணத்தையும் கொடுக்கவே விடக்கூடாது என்று எல்லா புறமும் அணைகளை கட்டி இருளுக்குள் உன்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு முன்னால் நீ எப்படி இருக்கப் போகிறாய் தெரியுமா? உனக்கு தெரியாத ஒன்றை நான் உனக்கு தெரியப்படுத்த இன்று வந்திருக்கிறேன். என் வாழ்வே போய்விட்டது. இந்த வாழ்வில் இருந்து நான் எப்படி மீண்டு வருவேன்? என் வாழ்க்கை வீணாகிவிட்டது. இந்த வாழ்க்கையை வாழ பிடிக்கவில்லை. இந்த வார்த்தைகளை தவிர்த்து விடு. அந்த வார்த்தைகளை உன்னை சொல்லும்படி தூண்டிவிட்டு கொண்டிருப்பது உன்னிடத்தில் இருக்கும் செய்வினையும் எதிர்மறை சக்திகளும் என்பதை புரிந்து கொண்டு இனி அந்த வார்த்தையை நீ சொல்லாதபடி உன் நாவை கட்டுப்படுத்து. என் செல்வமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை துயரங்களையும் துடைத்து மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்க இந்த தாய் இருக்கிறேன்.
உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும் உன் எதிரி நாளை குடும்பத்தோடு ஓரிடத்திற்கு செல்லப் போகிறான். அதாவது சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்தால் என் வாழ்க்கை தப்பித்துவிடும் என்பதை உணர்ந்து அவன் இப்போது சண்டைக்காரனை தேடிப் போகிறான். உனக்கு இது விளங்காமல் இருக்கும், அதை விளங்க வைக்கத்தான் இப்போது நான் வந்திருக்கிறேன். தங்கமே, அவன் புரிந்து விட்டான். உன்னை அழித்து விட்டான், அவன் அழியப் போகிறான் என்ற உண்மையை அவன் புரிந்து கொண்டான். அவன் என்பதை விட அவன் குடும்பம் புரிந்துவிட்டது. இவன் செய்த செயலால் இந்த குடும்பம் அழியப் போகிறது என்று உன் எதிரியின் குடும்பம் புரிந்துவிட்டது. உனக்கு செய்த பாவம் சும்மா விடாது என்பதை புரிந்து கொண்டார்கள். அவர்களை துரத்தி துரத்தி மரணக்குழியில் தள்ளப் போகிறது என்பதை புரிந்து கொண்ட உன் எதிரியும் எதிரியின் குடும்பமும் ஒரு முடிவெடுத்து சாட்சிக்காரனை விட்டுவிடலாம், சண்டைக்காரன் காலில் போய் விழலாம் என்று முடிவெடுத்து நாளை குடும்பத்தோடு அவர்கள் போய் சந்திப்பது யாரை தெரியுமா? எதற்காக தெரியுமா? எங்கு செல்ல போகிறார்கள் தெரியுமா? பிள்ளையே, அவன்தான் புத்திசாலியாம். இந்த உலகத்தில் அவனுக்கு தெரியாதது எதுவுமே இல்லையாம். எப்படியாவது இந்த பாவத்தை கழித்து விட வேண்டுமாம். அதாவது அவன் செய்த செயலால் நீ பட்டுக்கொண்டே இருப்பாய், ஆனால் அவன் பாவத்தை அவன் போய் கழித்து விடுவானாம். இவன் புத்திசாலி, இவனை சுற்றியிருப்பவர்கள் அனைவரும் ஏமாளிகள் என்று நினைக்கிறான் உன் எதிரி. தங்கமே, நான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பது புரியாத அந்த பைத்தியக்காரன் நாளை யாரை சந்திக்கப் போகிறான் தெரியுமா? உன் குலதெய்வத்தை. உன் குலதெய்வத்தை குளிர வைக்கப் போகிறானாம். உன் குலதெய்வத்தின் காலில் விழுந்து உனக்கு செய்த பாவத்தை கழுவிவிடப் போகிறானாம். நான் விட்டு விடுவேனா? நான் வேடிக்கை பார்ப்பேனா? தெய்வங்கள் அத்தனையும் முட்டாள் என்று நினைத்து விட்டானா? செய்வதை அனைத்தையும் செய்துவிட்டு குளிர வைத்து விட்டால் அனைத்தையும் மறந்துவிடும் என்று நினைக்கிறானா? அந்த முட்டாளுக்கும் அந்த முட்டாளின் குடும்பத்திற்கும் தக்க பாடத்தை நாளை கொடுக்கப் போகிறேன். அனைத்தையும் நீ பார்க்கத்தானே போகிறாய். பொறுமையாக இரு. நிதானத்தை மட்டும் விட்டுவிடாதே, நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. தைரியமாக இரு, நடப்பதை பார். அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்க தயங்காதே.
பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் எதிரிக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்து உன் எதிரியிடமிருந்து உன்னை காப்பாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.